உங்கள் சேனலுக்கு views வரவே இல்லையா? அந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு views சும்மா அள்ளும். பாருங்கள், ஸ்விப் பண்ண ஸ்விப் பண்ண எவ்வளோ views வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு. இது மூலமாக நீங்கள் உங்களோட யூடியூப் சேனலில் ஒவ்வொரு வீடியோவுக்கும் தௌசண்ட்ஸ் ஆஃப் views வந்து வாங்கிக்கிட்டே இருக்கலாம். ஆயிரக்கணக்கில் views வந்து நீங்கள் இது மூலமாக சம்பாதிக்கலாம். பாருங்கள், நான் உங்களுக்கு லைவாகவே போட்டு காமிச்சிருக்கேன். அங்கே மேலே பாருங்கள் எப்படி views increase ஆகுதுன்னு. இந்த ட்ரிக் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இது மூலமாக நீங்கள் நிறைய சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூஸையும் உங்கள் சேனலுக்கு நீங்கள் வாங்கலாம் ஒவ்வொரு வீடியோவுக்கும். எந்த யூடியூபரும் சொல்லாத ரகசியம். Views இல்லை, சப்ஸ்கிரைபர் இல்லை அப்படின்னு கவலையப்படாதீங்க. ரொம்ப ஈஸியாக உங்கள் சேனல்ஸ் views போய் சப்ஸ்கிரைப் போய் நீங்களும் நல்லா சம்பாதிக்கலாம் யூடியூப்பில். இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்கு தான் இருக்குது. அந்த சின்ன சின்ன ட்ரிக்லாம் நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சேனலும் நல்லா views போகும். இது மூலமாக நீங்களும் மிகப்பெரிய யூடியூபர் ஆகலாம். இதை யாரும் தடுக்க முடியாது. உங்களுக்கும் அந்த சீக்ரெட் தெரியணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் பார்க்குறதுக்கு நம்ம கிருஷ்மோனி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட சந்தேகங்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரீப்ளே பண்ணுறேன். சின்ன ட்ரிக் பெரிய லாபம் உங்களுக்கு.